ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்பிக்கையோட இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. கொஞ்சம் பொறுமையாக காது கொடுத்து கேளுங்க. இது உங்களுக்கான செய்தி. எதுவுமே கைமீறி போகலைன்னு நம்புங்க. எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்கள் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா சாய் உங்களுக்கு துணையாக இருக்கார். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். உங்களால் முடியாததை உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துருவார். நம்மளோட பல பேரோட சிந்தனைகள் வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா, நான் வந்து தனியாக இருக்கேன், எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லைன்னு உடஞ்சி போயிடுறாங்க. கால சூழ்நிலைகளால் ஏற்படுற ஒரு சில சம்பவங்கள்னால மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு உடஞ்சி போயிடுறாங்க. அவங்களால மீண்டு வர முடியாத கஷ்டத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் புத்தர். உடனே புத்தர்னோடனே எதுக்கும் ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே எதுக்கும் ஆசைப்படாதீங்க, ஆசைப்படாமல் இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிறதுக்காக நான் புத்தரை பற்றி பேசுகிறேன். நீங்கள் ஆசைப்படுங்க, நீங்கள் ஆசைப்படுறது எல்லாமே கிடைக்கும். சாய் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆசைப்படுங்க, சாய்க்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. ஆனால் எதுக்காக இப்போ நான் இதை சொல்கிறேன்னா, புத்தர்னு சொன்னோடனே கட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க வீடியோவை. அட போங்கடா, எதுக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவீங்கன்னு. சொல்கிற செய்தியை முழுவதுமாக கேட்கணும், அதுக்காக தான் இதை சொல்கிறேன். ஏன்னா புத்தர் வந்து சின்ன வயசுலேயே வந்து துறவரம் மேற்கொண்டார், அது எல்லாம் தெரியும். ஆனால் நமக்கு தெரியாத ஒரு செய்தியும் இருக்குது புத்தர் பற்றி. அதாவது தன்னோட பதினாறாவது வயதில் வந்து பல பேருக்கு தெரியாதது, இது வந்து தெரிந்தாலும் வந்து அவங்க பெரிய அளவில் சிந்திக்காத ஒரு விஷயம். தன்னோட பதினாறாவது வயதில் வந்து தன்னோட பெற்றோர்களால், புத்தருங்கிறது மிகப்பெரிய ஒரு ராஜா, அவங்களோட பெற்றோர்களால் வந்து அந்த இளவரசனுக்கும் திருமணம் செய்து வைக்கிறாங்க புத்தருக்கு. சித்தார்த்தா ஒரு பேர். அந்த பையனுக்கு வந்து பதினாறு வயதில் வந்து திருமணம் செய்து வைக்கிறாங்க. யசோதரைங்கிற ஒரு அழகான ஒரு பெண்ணோட, ரொம்ப அழகான ஒரு பெண். ஒரு இளவரசருக்கு, ஒரு நாட்டோட ராஜாவுக்கு வந்து எப்படி திருமணம் செய்து வைப்பாங்க நினச்சி பாருங்கள். அப்போனா அது இளவரசி வருங்கால ராணி எப்படி இருக்கணும், ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்களே. அது மாதிரி அந்த யசோதரை வந்து மிகவும் அழகான ஒரு பெண். அவங்களுக்கு அவங்களுக்கும் புத்தருக்கும் ஒரு குழந்தையும் வந்து பிறக்கிறான், மகன்.
நல்லபடியாக இல்லற வாழ்க்கை போயிட்டுருக்கும் பொழுது தான் இவர் நாட்டை சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாரு. அங்கே சில காட்சிகளை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் துறவரம் மேற்கொள்கிறாரு. அந்த சாப்டருக்குள்ளே நம்ம போக வேணாம். இப்போ எல்லோரும் என்னென்னா புத்தரை பற்றியே தான் பேசுவாங்க. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஞானி, சின்ன வயசுலேயே வந்து துறவரம் போயிட்டார், அதுவும் ராஜ வாழ்க்கையை விட்டுட்டு போயிட்டார். அது மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும், ஞாபகத்தில் வந்து இருக்கும். ஒரு விஷயங்கள் தெரிஞ்சாலும் அதை பற்றி நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் அதாவது புத்தர் வந்து துறவரம் மேற்கொண்டு அவர் ஒவ்வொரு ஊராக போக ஆரம்பிச்சிட்டாரு. தன்னோட நாட்டை விட்டு போக ஆரம்பித்ததுக்கப்புறம், அரியணையெல்லாம் தூக்கி போட்டுட்டு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் அவங்களோட மனைவியோட நிலைமை எப்படி இருந்திருக்கும், அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அந்த பெண் எப்படிப்பட்ட வாழ்க்கையை சந்திச்சிருப்பாங்க. யசோதரை ஒரு பையனை வச்சுக்கிட்டு ஒரு அழகான இளம் பெண், ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ்யம் வேற, செல்வ செழிப்பான ராஜ்யம், எப்படி அவ சமாளிச்சிருப்பா? அந்த பெண் வந்து ஒரு இளவரசி எப்படி சமாளிச்சிருப்பா? இவ்வளோ பெரிய ராஜ்யத்தையும் தன்னோட மகனையும் வைத்து கொண்டு எப்படி வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். தன்னோட தலைமுடியெல்லாம் அவங்க வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டாங்களாம், அழகாக தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து தியாகம் பண்ணி தன்னோட வாழ்க்கையை வந்து தன்னோட குழந்தைக்காக அர்ப்பணித்து கொண்டு வாழ்ந்திருப்பாங்க. பல விஷயங்கள், பல போராட்டங்களை சந்திச்சிருப்பாங்க. மிகப்பெரிய ராஜ்யத்தையும் வந்து ஆளணும், அதே நேரத்தில் தன்னோட மகனையும் பார்த்துக்கணும், களங்கமும் வந்துடக்கூடாது, தன்னோட பெயருக்கு களங்கமும் வந்துடக்கூடாது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு. ஆனால் பேசுனால் பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். தனியாக ஒரு பதிவில் அவங்கள பற்றி வந்து பார்க்கலாம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கூட நிறைய பெண்கள் இன்றைக்கி வந்து வாழ்க்கையை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமும் இருந்தும், காசு பணம் சொத்து சுகம் எல்லாம் இருந்தும் கூட வந்து வாழ்க்கை துணை இல்லாமல், கூட வந்து பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லாமல் குழந்தைய கையில் வச்சுக்கிட்டோம் தன்னோட எதிர்கால வாழ்க்கை, தன்னோட குடும்பத்துக்கான, தன்னோட குழந்தைகளுக்கான எதிர்கால வாழ்க்கையை போராடி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எந்த கெட்ட பேரும் எடுக்கக்கூடாது, தன்னோட குழந்தையும் பார்த்துக்கணும், எதிர்காலத்துக்கு வந்து பணமும் வந்து சேமிக்கணும், இப்படி பல பொறுப்புகளோட. இது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறைய பேர் தன்னோட வாழ்க்கையில் வந்து பாதிக்கப்பட்டவங்க. பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் கூட சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறுகளை செய்துட்டு சின்ன சின்ன தவறுகள் மூலமாக கூட பெரிய விஷயங்களை இழந்தவங்க இருக்காங்க.
ஆண்களும் பெண்களும் தன்னோட இளம் பருவத்தில் தெரியாமல் செய்த சின்ன சின்ன தவறுகள்னால தன்னோட வாழ்க்கையவே கிட்டத்தட்ட இழந்துட்டு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டு மீண்டு வந்தவங்களும் இருக்காங்க. போராடி மீண்டு வந்தவங்களும் இருக்காங்க. மீண்டு வராமல் தன்னோட வாழ்க்கையை இழந்தவங்களும் இருக்காங்க. ஆனால் எத்தனையோ பேர் மீண்டு வந்திருக்காங்க. அப்படி மீண்டு வந்தவங்க எல்லாருக்கும் ஒரே விஷயந்தான் பொதுவானது, நம்பிக்கை. எப்படியாவது முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாருக்கும் வந்து வேணும். நம்மளால் மீண்டு வர முடியும், நம்மளால் மீண்டு வர முடியும், நம்மளால் நம்ம நினைக்கிறத வாழ முடியும், அந்த வாழ்க்கையை நம்மளால் அமைச்சிக்க முடியும். அந்த சக்தியை நம்மளோட கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு, நம்மளோட சாய் நமக்கு வழிகாட்டியாக துணையாக இருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லோரும் நம்மளோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும். உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிங்க. இனிமேலாவது இனிமேலாவது உங்களோட வாழ்க்கையை பற்றி சிந்திங்க. வாழ்க்கையில் இழந்ததை பற்றி யோசிக்காமல் எதிர்காலத்தை பற்றி முடிவெடுக்க ஆரம்பிங்க. துவண்டு போய் உட்காராதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்களால் மீண்டு வர முடியும். அதற்கான சக்தி உங்கள்கிட்ட இருக்குது. அதை வெளிப்படுத்துவது தான் கொஞ்சம் கஷ்டம். அதை வெளியே கொண்டுட்டு வரணும், ரியலைஸ் பண்ணுங்க. உங்களோட சாய் உங்களுக்கு துணையாக இருக்கார். சும்மா நான் வீட்டில் உட்காரேன், சாமி கும்பிட்றேன், பூஜை பண்ணுறேன், விளக்கு ஏற்றுறேன் அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் முயற்சி பண்ணணும். குரு அதை தான் சொல்லியிருக்காரு. நீ என்னையே நினச்சிக்கிட்டுரு, நீ எப்போ பார்த்தாலும் என்னோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு, எனக்காக பூஜை பண்ணு, எனக்காக விளக்கேற்றி வை, எனக்கு நைவேத்தியம் காட்டு, நீ சாப்பிடும்போது எனக்கு கொடுத்துட்டு சாப்பிடு, நீ பசியாக இருக்கவங்களுக்கு உணவு கொடு, அப்புறம் நீ எல்லாருக்கும் நல்லது பண்ணு, யார்ட்டையும் சண்டை போடாத, யார் மேலும் கோவப்படாத. இது மட்டும் அவர் சொல்லலை. நீ என்ன பண்ணு, நம்பிக்கையோடும் பொறுமையாகவும் விடாமுயற்சியோடையும் நீ வந்து செயல்படு. என்ன பண்ணணும்? செயல்படணும். அதெல்லாம் நம்ம கவனிக்க வந்து விட்டுறோம். நம்ம சாமி கும்பிட்றதுலையும் பூஜை செய்கிறதுல மட்டுமே கவனம் செலுத்தாமல் அவரோட போதனைகளை முழுவதுமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, தெரிந்தாலும் ஒரு சில விஷயங்களை இப்போ இந்த புத்தரோட மனைவி மா மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சாலும் அதை பற்றி நம்ம வந்து யோசிக்கிறது கிடையாது. புத்தர் வந்து துறவரம் போனார், அவர் வந்து ஆசையெல்லாம் விட்டு விட்டொழித்தார், ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அப்போ தான் நிம்மதியாக வாழ முடியும்னு சொல்லியிருக்காரு. இதை மட்டுமே நம்ம மனசில் வந்து வச்சுக்கிற மாதிரி அவங்களோட மனைவியை வந்து மறந்துட்டோம். அதே மாதிரி தான் நம்மளும். நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பூஜை முறைகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரத்த நம்ம நம்ம எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத மறந்துடுறோம்.
விடாமுயற்சியோடு செயல்படணும், நல்லதை மட்டும் சிந்திக்கணும், அதுக்காக முயற்சி பண்ணணும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைத்துட்டு நம்மளோட முழு சக்தியையும் வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னா சாய் நமக்கு தூண்டுகோலாக இருப்பார். அதற்கு எல்லா வகையிலும் அவருக்கு நமக்கு உறுதுணையாக இருப்பார், வழித்துணையாக வருவார், வழித்துணையாக வருவார். நமக்கு வந்து பாதுகாப்பு அரணாக இருப்பார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் எப்பொழுதும் நம்பிக்கையோடையும் தைரியமாகவும் இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு நல்லபடியாக இன்று, அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மீனாட்சி திருக்கல்யாணம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. நான் நல்லபடியாக ஊருக்கு மதுரைக்கு வந்துட்டேன். மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கிற அன்று நம்மளோட புனித யாத்திரை காசிக்கு போயிட்டு அப்படியே அங்கேருந்து முக்திநாத் போயிட்டு சரியாக ஒரு நல்ல நாளில் நம்மளோட வீட்டுக்கும் வந்தாச்சு. பத்திரமா வந்து சேர்ந்துட்டேன். அதையும் உங்கள்கிட்ட தெரியப்படுத்திக்கிறேன். இந்த யாத்திரை நல்லபடியாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நீங்களும் என் கூட சேர்ந்து காசிக்கு வந்திருப்பீங்க, கங்கையில் உட்காந்து பாராயணம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கங்கை நதிக்கரையில். அப்புறம் முக்திநாத்துக்கும் என் கூட வந்திருப்பீங்க. அந்த தீர்த்த நீர் அதிலலாம் வந்து குளித்திருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் சொல்கிறேன், வேணுங்க கேட்டு வாங்கிக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். மே ஒன்றாம் தேதி நம்ம ஷீரடி போயிட்டு வந்ததுக்கப்புறம் முக்கியமாக சாய்பாபாவோட விளக்கு, அப்புறம் சாலகிராம் கல், அடுத்ததாக மிக மிக முக்கியமான ஒரு பொக்கிஷம் குரு சரித்திரம். சாலகிராம கல் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுவும் வாங்குறது எப்படின்னா, அங்கே அந்த கோவிலுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து ட்ராவல் பண்ணி போகணும். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். முதுகெலும்பு வந்து உடஞ்சிரும், வண்டியில் போகிறதுக்கு தனியாக கழட்டி கொடுத்துருவாங்க கையில், அந்தளவுக்கு இருக்கும் அந்த ரோடு. கஷ்டப்பட்டு போயாச்சு. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு இரநூத்தம்பது படிக்கட்டுக்கு மேலே ஏறணும். அங்கே ஏறி அந்த இரநூத்தம்பது படிக்கட்டுனாலும் ஒவ்வொரு படிக்கட்டும் சோதனையாக இருக்கும். என்னென்னா மூச்சு விடக்கூட வந்து முடியாது. ஆக்சிஜன் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அது இந்த முறை ரொம்ப கம்மியாக இருந்தது. நான் ரொம்ப உயரத்தில் அமைந்திருக்கிற கோவில்னால்.
கஷ்டப்பட்டு ஏறும் பொழுது வெயிட்டையும் தூக்கிட்டு யாருமே ஏற மாட்டாங்க. ஆனால் நம்ம வாங்கின கற்கள் அனைத்தையும் தூக்கி கொண்டு ஏறணும். எதுக்காகனா அங்கே சாமி பாதத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக கொடுப்பதற்காக சாலக்கிராம கல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் காமிக்கிறேன், நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி உடனே அதெல்லாம் செய்ய முடியல, அப்படியே எடுத்து சாமி பக்கத்தில் வச்சுட்டேன். பூஜை அறையில் சாமி செல்ஃபில் வந்து வச்சுட்டேன். அதனால் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பொறுமையாக பார்க்கலாம். அதை தீர்த்தமும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இரண்டு பாட்டிலில் தீர்த்தம் கொண்டு வந்திருக்கேன். தீர்த்தம் வைத்து தான் நம்ம இந்த பொருட்கள் அனைத்தையும் வந்து, ஏன்னா அந்த ட்ராவல் பண்ணியிருக்கோம்ல, வர வழியில் ஏதாவது தோஷம் பட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த கற்கள் அது எல்லாத்துக்கும் வந்து தீர்த்தத்தால் வந்து கொஞ்சம் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமிக்கு தீர்த்த தண்ணியை தெளித்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த தோஷம் எதுவும் அந்த கல்லில் சேராத மாதிரியெல்லாம் செய்துட்டு தான் கேட்குறவங்களுக்கு வந்து அனுப்பி விடணும். அதுக்காக தீர்த்தமும் கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் காசிலேருந்து காலபைரவர் கயிறு. அப்புறம் ரொம்ப நாளாக நம்ம சாய் குடும்பத்துலேருந்து கேட்டுட்டு இருந்தாங்க ஒரிஜினல் ஸ்படிக மாலை. ஸ்படிக மாலை கேட்டுட்டு இருந்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரிஜினல் ஸ்படிக மாலை நம்ம வந்து வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் அதை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஒவ்வொரு பொருட்களாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்பர் ஒன் குவாலிட்டி ஒரிஜினல் ஸ்படிக மாலை சீக்கிரமாகவே நம்ம சேனலில் இருக்கவங்களுக்கு, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் அனுப்பி வச்சிடலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் வரப்போகிற நாட்களில் பார்க்கலாம். இப்படியே சொன்னால் ஒவ்வொரு பொருட்களாக சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது எல்லாம் தனியாக ஒரு வீடியோ செப்பரேட்டாக அதை பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பயிற்சி அன்றைக்கி நம்ம ஷீரடி போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஷீரடியில் அங்கே போயிட்டு நம்ம வந்து எப்பொழுதும் போல் ஸ்ரீ சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் வந்து செய்ய போகிறோம். குரு பயிற்சி டைமில் நம்ம அங்கே உட்காந்து சாமியும் கும்பிட போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். இப்படி பல விஷயங்கள் நமக்கு வர போகிற காலத்தில் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் நடக்க போகுது. இடைவிடாமல் ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். எல்லாரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தைரியமாகவும் இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு தைரியமாக செயல்படுங்க. செயல்தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும், அதை மறந்துடாதீங்க.
கலியுகத்தில் வாழ்கிறதுனால நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு தெரியாமல் நமக்குள்ளே நமக்கு வெளியே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை செய்யாமல் விட்டுறக்கூடாது. இறைவனோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக இந்த எதிர்மறை சிந்தனைகள்லேருந்து விடுபட முடியும். நம்பிக்கையோடையும் தைரியமாக இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எதிர்மறை சிந்தனை வேணாம், நேர்மறை சிந்தனையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. மன நம்பிக்கையை வந்து விட்டுறாதீங்க. நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் பின்னாடி பல காரண காரியங்கள் இருக்கும். காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே இந்த உலகத்தில் நடக்கிறது கிடையாது. அதுக்கு நீங்களும் நானும் விதி விலக்கு கிடையாது. நம்ம வானத்துலேருந்து குதித்து வந்துடல, நம்மளும் சாதாரணமான மனிதர்களாக, நீங்களும் நானும். அதனால் ஒரு சில விஷயங்களை நம்ம எதிர்கொண்டு தான் வாழ்ந்தாகணும். நம்ம ஒரு சில விஷயங்களை எதிர்கொண்டு தான் வாழ்ந்தாகணும். அந்த நிதர்சனமான உண்மையை புரிந்து கொண்டு சாயோட வழியில், சாய் காட்டுகிற பாதையில் பயணம் செய்வோம். செயல்படணும் நம்பிக்கையோட. நல்ல விஷயத்துக்காக யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாமல் நல்ல விஷயத்துக்காக நம்ம முயற்சி பண்ணணும். நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் துணையாக வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளோட குரு, நம்மளோட சாய் வரமாட்டாரா என்ன? நிச்சயமாக வருவார். நம்பிக்கையோடு இருப்போம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். எல்லாத்தையும் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எதுக்காகனா, கடந்த ஒரு நான்கு நாட்களாக வந்து இரவு நேரத்தில் வந்து அந்த சாய் மோட்டிவேஷன் பதிவுகள் வராமல் இருந்திருக்கோம். தயவு செய்து மன்னித்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா புதன்கிழமை காலையில் நம்ம அங்கே வந்து பாராயணம் வந்து செய்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில ஒரு நைட் மட்டும் நான் வெளியே ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன். அதாவது இந்தியா பார்டருக்குள்ளே வந்துட்டு ஒரு நாள் நைட்டு மட்டும் ஸ்டே பண்ணியிருந்தேன். அன்றைக்கி தான் வந்து அந்த இமயமலையில் சாய் பிரார்த்தனை அப்படிங்கிற அந்த ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். நீங்கள்லாம் முக்திநாத் கோவில் அதையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அதாவது அந்த புதன்கிழமை காலையிலேருந்து ஆரம்பித்த அந்த ஒரு பயணம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு, காரு, ட்ரெயின் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாள் ஆயிடுச்சு. என்ன புதன்கிழமை மதியானம் கிளம்புன, புதன்கிழமை காலைல அங்கே சாமி கும்பிட்டுட்டு மதியானம் கிளம்புனது. புதன்கிழமை ஒரு ஆஃப் டே பாதி நாள் அதில். அதுக்கப்புறம் வந்து வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். சரியாக நான்கு நாட்கள் வந்து பயணம். அப்போ பார்த்துக்கோங்க, நான்கு நாட்கள் வந்து பஸ்ஸில், காரில், ட்ரெயினுன்னு வந்துக்கிட்டே இருந்ததுனால என்னால் வந்து ட்ராவல் டைமில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வந்து பேசி வீடியோ வந்து போட முடியல. இடையில ஒரு நாள் மட்டும் வெளியே ஹோட்டலில் ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தேன். இந்தியா பார்டருக்குள்ளே வந்துட்டு ட்ரெயின் ஏறுவதற்காக.
அன்றைக்கி மட்டும் அந்த வீடியோவை வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதனால தான் தொடர்ந்து வீடியோ வந்து போட முடியல. அதுக்காகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து எப்பொழுதும் போல் நம்மளோட பதிவுகள் வரும். இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கோம், ஒம்பதரை மணிக்கு மேலே. நாளையிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் எட்டரை மணிக்கு, எட்டே முக்கால் மணிக்காவது நான் நம்மளோட பதிவுகள் போடுவதற்கு முயற்சி செய்து தினந்தோறும் வந்து நம்மளோட பதிவுகள் வந்துடும். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் இந்த நிமிஷம் நீங்கள் எதற்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும். நம்பிக்கையோடையும் தைரியமாகவும் இருங்க. கூடிய சீக்கிரமே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தியை சாய் உங்களுக்கு கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். எந்த ஒரு காரணத்திற்காகவும் இதுதான் கடைசின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு முடிவிலையும் ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையிலையும் தொடக்கம் ஆரம்பிக்க போகிற ஒரு வருடமாக தான் இந்த வருடம் அமையும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், கங்கையில் அந்த புண்ணிய நதியில் நம்ம வந்து பாராயணம் செய்து நம்ம சாய் குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். சாய் குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தராக இருக்கீங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நல்லதுகள் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இது சத்தியம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.